கி.ஆ.பெ. விசுவநாதம் அவர்களுக்கு ஒரு சிலை நினைவு எதுவும் கிடையாது.
பெரிய அளவில் எதுவுமே கிடையாது. கி.ஆ.பெ. விசுவநாதம் ஐயாவுடைய வரலாறு பிள்ளைமார்களுக்கே தெரியாது. வஉசியினுடைய வரலாறே மறக்கப்பட்டிருக்கு. வஉசி வஉசியை விட ஒரு பெரிய தியாகி இந்த மண்ணில் யாராவது கிடைப்பாங்களா? அவர் பேரில் ஒரு சிலை கிடையாது, அவர் அவருக்கான ஒரு நினைவிடம் கிடையாது. அவரை இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு கடவுள் மாதிரியான நிலையில கொண்டு போய் வச்சுக்கிட்டு இந்த வீரமணியும் சுபவீர பாண்டியன் போன்றவர்களும் பண்ணக்கூடிய சேட்டைகள் அநியாயம்.
சுபவீ அவர்கள் ஒரு பேட்டியில பேசும்போது கி.ஆ.பெ. விஸ்வநாதமே வந்து திராவிட நாடு கோரிக்கையை ஏத்துக்கிட்டாரு, பெரியார் அதற்கான வேலை திட்டத்தை வைக்கல அப்படிங்கிறது தான் அதிருப்தியா சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் முன்வைக்கிறார்ல.
அறிவாலயத்தில் வாடகை வாயா வா வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஏதாவது மு க ஸ்டாலினோ சேகர்பாபோ மா சுப்பிரமணியோ எலும்பு துண்டு போட்டால் நான் திண்டு போகிற வேலையை பண்ணிகிட்டு இருக்காரு. தமிழீழத்தை அழிச்சவனே கருணாநிதி தான் சொன்னதும் அவர் தான். ஜெயலலிதா நமக்கு வந்து எதிரி, ஆனால் கருணாநிதி தான் துரோகின்னு பேசுனது அவர் தான். வள்ளுவருக்கே வந்து இவங்க தான் வந்து தமிழை கற்றுக் கொடுத்ததா கூட சொல்லுவாங்க. சமீபத்தில் ஏவா வேலுனுடைய பேட்டி பாருங்க. அந்த ஆள் வந்து கருணாநிதி சிலையில் போயிட்டு டான்ஸ் ஆடினால்தான் பெரியாரை வந்து உதயநிதி பார்வையில் நான் பார்க்குறேன், பெரியார் மறுபிறப்பாக உதயநிதி பார்க்குறேன். கலைஞர் பேர் நான் என்ன கேட்குறேன், என்ன செஞ்சார் கலைஞர்? மூணு பொண்டாட்டியை கட்டினார், திருடினார், ஊழல் பண்ணார், அயோக்கியத்தனம் பண்ணார், அரசியலில் கேவலப்படுத்தினார், வன்முறை வாரிசு அரசியலை கொண்டு வந்து தமிழ்நாட்டு அரசியலை குட்டிச்சோறாக்குனார்.
இல்லை, என்ன சொல்றாங்கன்னா, தமிழர்கள் ஏத்துக்கிட்ட தலைவர் பெரியார், இன்னைக்கு இவங்க வந்து தேவையில்லாம அரசியல் பண்றாங்க.
யா இல்லை, நாங்கள் தமிழர்கள் நம்பி ஏற்றுக்கொண்டவங்க தான். இந்த இனமே எல்லாரையும் நம்பி நம்பி தான் வீணாக போன இனம். கருணாவும் மாத்தையாவும் போன்ற துரோகிகளை கூட தலைவர் பிரபாகரன் நம்பி தான் இருந்தார். பெரியார பெரியாருன்னு நாங்கள் சொல்கிறோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவரை எங்களுக்கு தந்தைன்னு கொண்டு வந்து திணிக்காதீங்கன்னு தான் சொல்கிறோம். எனக்கு தந்தை திருவள்ளுவனாக இருப்பான், கியாபேவா இருப்பார்.
Globe த்ரீ சிக்ஸ் நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் மூத்த தமிழ் தேசிய அரசியல் செயல்பாட்டாளரும் மற்றும் நாம் தமிழர் கட்சியினுடைய மாநில ஒருங்கிணைப்பாளருமான திரு இனியன் ஜான் அவர்களோடு உரையாட இருக்கிறோம். சார் வணக்கம்.
வணக்கம் ஐயா, சொல்லுங்க.
மிக்க மகிழ்ச்சி. கி.ஆ.பெ. விஸ்வநாதன் அவர்களுடைய நினைவு நாள் டிசம்பர் பத்தொன்பதாம் தேதி அனுசரிக்கப்படுகிறது. கி.ஆ.பெ. விஸ்வநாதம் பிள்ளை அவர்களை பற்றி கேள்விப்படும் போது மூத்த தமிழ் தேசியவாதி, பெரியார் இருந்த காலகட்டத்திலேயே அதற்கு முன்பே திராவிடத்தை கடுமையாக எதிர்த்தவர், திராவிட நாடு கோரிக்கையை எதிர்த்தவர், இப்படி பல்வேறு செய்திகள் அவரை குறித்து கேள்விப்படுறோம். விரிவாக போறதுக்கு முன்னாடி அவரை பற்றி ஒரு பார்வை பகிர்ந்துக்கோங்க.
கி.ஆ.பெ. விஸ்வநாதம் ஐயா போன்றவர்கள் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் மண்ணுக்கும் தமிழர்களுக்கும் கிடைச்சது மிகப்பெரிய வரம். அவர் வந்து ஆரம்ப காலத்திலேருந்து திராவிடர் என்கின்ற கொள்கையை கோட்பாட்டை எதிர்த்தவர். எங்களுக்கெல்லாம் முன்னத்தி வீர் வேறுன்னு தான் சொல்லணும். அண்ணன் செந்தமிழன் சீமானா இருக்கட்டும் அல்லது யாராக வேணா இருக்கட்டும், இந்த இந்த திராவிடர் கருத்தியலை ஒரு நாளும் அவர் ஏற்றுக்கொண்டது கிடையாது. தமிழ் தமிழருடைய நலன் மேம்பட வேண்டும் என்பதற்காக தொடர்ந்து உழைத்த ஒரு பெரும் மாமனிதர்.
ம்ஹும். ம்ஹும்.
அவர் ஒரு பச்சை தமிழர், தூய தமிழர். ஆனால் அதை வந்து அவரை வந்து தமிழ்நாட்டில் வந்து புறக்கணிச்சது என்பது பெரும் வேதனையானது. யார் யாருக்கோ விழா எடுக்கிறாங்க, என்னென்னோ பண்ணுறாங்க. ஆனால் இது போன்ற ஒரு நல்ல மனிதர்களை வந்து நம்ம கொண்டு போய் சேர்க்க வேண்டியது நம்முடைய காலத்தினுடைய கட்டாயம்.
ஆனா இப்பயும் தமிழக அரசு முத்தமிழ் அறிஞர்ங்கிற விருது அவர் பேர்ல கொடுக்குறாங்கல்ல.
ஒரு விருது கொடுப்பாங்க, சங்கரையாவுக்கு விருது கொடுப்பாங்க, நல்ல கண்ணையாவுக்கு விருது கொடுப்பாங்க, அடுத்து வைகோவுக்கு விருது கொடுப்பாங்க, இல்லை வீரமணிக்கு விருது விருது கொடுக்குறதோடு முடிஞ்சிடும்.
ம்ஹும். ம்ஹும்.
ஆனால் நீங்கள் நல்லா யோசித்து பாருங்கள். நான் சமீபத்தில் மும்பைக்கு போனேன்.
ம்ஹும்.
மும்பையில் அவங்க வந்து சத்ரபதி சிவாஜிக்கான ஒரு விமா ரயில் நிலையத்தை உருவாக்கி வச்சுருக்காங்க. அப்போ வெள்ளைக்கார உருவாக்கின அந்த அந்த ரயில் நிலையம் என்பது அவ்வளோ நேர்த்தியாக இருக்குது. ஆனால் அதுக்கு பெயர் மாற்றம் பண்ணிட்டாங்க. பெயர் மாற்றம் பண்ணுறது மட்டும்தான் பாஜகனுடைய வேலை, வேறு ஒரு வேலையும் கிடையாது.
ம்ஹும்.
பிள்ளை பத்தம் எவனோ இருப்பான், பேரை பற்றி வச்சுப்பான். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் வந்து மும்பையில் பார்த்தீங்கன்னா அந்த இனம் சார்ந்த வேலைகளை அவங்க பண்ண.
ம்ஹும்.
இங்கே யார் பேரை வச்சுருக்கானுங்க ரயில்வே நிலையத்தில்? டாக்டர் புரட்சி தலைவர் எம்ஜி ராமச்சந்திரன் சென்ட்ரல் ரயில் நிலையம்னு வை. அப்போ இந்த திராவிட அரசியலே என்னன்னா தமிழர்களுக்கு வந்து எதிரானது தான். அதை நம்ம சரியாக உள்வாங்கினோமா நம்ம வந்து அதுலேருந்து தப்பிக்க முடியும்.
ம்ஹும்.
ஐயா பெரியார் மீது எங்களுக்கு வந்து பெரிய மரியாதை உண்டு, மதிப்பு உண்டு.
ம்ஹும்.
அவர்களை நாங்கள் போற்றுகிறோம், அவரை வாழ்த்துகிறோம். எப்படி மார்க்ஸை நாங்கள் ஏற்றுக்கிறோமோ, லெனினை எப்படி ஏற்றுக்கிறோமோ, எப்படி அம்பேத்கரை ஏற்றுக்கிறோமோ, எப்படி வந்து நேதாஜி ஏற்றுக்கிறோமோ, அது மாதிரி அவர்களை நாங்கள் பெரியாரையும் நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
ம்ஹும். ம்ஹும்.
ஆனால் அவர் எங்களுக்கு தந்தைன்னு சொல்வதை நாங்கள் ஒரு நாள் அனுமதிக்க மாட்டோம். உங்களுக்கு சன்னியாசிக்கும் ஜாதி பாசம் உண்டுன்னு சொல்லி ஒரு சொற்கள் உண்டு. அதுபோல் நம்ம தெளிவாக இருந்தால் கூட பிழைக்க வந்தவர்கள் அப்படி தான் இருக்கும். அந்த கூட்டத்தை சேர்ந்தவர்கள் தான் இவர்கள் எல்லாம். அதான் அண்ணன் சீமான் சொல்லுவார், என்னுடைய தகப்பன் வந்து என் இனத்தை சார்ந்தவன் தான் என் என்ன இருக்கணும் அப்படின்னுவார். அதனால் கி.ஆ.பெ விசுவநாதம் ஐயாவுடைய வரலாறு பிள்ளைமார்களுக்கே தெரியாது. வஉசியினுடைய வரலாறே மறக்கப்பட்டிருக்கு, மறைக்கப்பட்டிருக்கு. வஉசி வஉசியை விட ஒரு பெரிய தியாகி இந்த மண்ணில் யாராவது கிடைப்பாங்களா? அப்பேற்பட்ட ஆளுமை மிக்க ஒரு தலைவர். அவர் பேரில் ஒரு சிலை கிடையாது, அவர் அவருக்கான ஒரு நினைவிடம் கிடையாது,
கி.ஆ.பெ. விசுவநாதம் அவர்களுக்கு ஒரு சிலை நினைவு எதுவும் கிடையாது.
பெரிய அளவில் எதுவுமே கிடையாது. அப்போ இதெல்லாம் யார் செய்வான்னா, ஒரு நாம் தமிழர் கட்சி பொறுப்புக்கு வந்தால் நாங்கள் அதை செய்யணும்னு விருப்பம். இது எத்தனையோ இந்த தமிழுக்காக தொண்டாற்றியவர்கள் இருக்காங்க. நாவலர் சோமசுந்தர பாரதி யாருன்னு தெரியாது, கியாப்பவே தெரியாது. இப்படி பல மூத்த தமிழ் அறிஞர்களையும் அறிஞர்களையும் பாரதிதாசன்னு தெரியாது. அப்போ இதை அடுத்த தலைமுறைக்கு கொண்டு போய் கடத்த வேண்டிய வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம்.
ம்ஹும். இப்ப கி.ஆ.பெ. விசுவநாதம் பிள்ளை அவர்கள் வந்து திராவிட நாடுன்னு அண்ணா, அப்ப அறிஞர் அண்ணா வந்து ஒரு இதழ் ஆரம்பிக்க இருக்கிறாங்க.
அதை கண்டித்து நான் கடிதம்லாம் எழுதியிருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை குறித்து அந்த செய்திகள்லாம், ஏன்னா இங்கே தமிழர் நாடுன்னு தான் நீங்கள் சொல்லணும், திராவிட நாடுன்னு சொல்கிறது அபத்தமானது, இப்படி அண்ணாதுரைக்கே நான் கடிதம்லாம் எழுதியிருக்கிறேன்லாம் அவர் அவருடைய புத்தகங்கள்ல எழுதியிருக்கிறாரு.
இப்போ நம்ம திராவிட நாடுன்னு ஒத்துக்கலாம், தப்பே கிடையாது. கேரளாக்காரனும் கன்னடக்காரனும் ஆந்திராக்காரனும் தன்னை திராவிடர் என்று ஒப்புக்கொண்டால் நம்ம திராவிட நாடு ஒத்துக்கலாம். யாருமே ஒத்துக்கொள்ளாத போது எப்படி திராவிட நாடாகும்? தமிழிலிருந்து தான் இந்த இத்தனை மொழிகளும் பிரிஞ்சிருக்கு. நானூறு நானூற்றம்பது வருஷத்துக்கு முன்னாடி மலையாளம், அதற்கு முன்னாடி வந்து கன்னடம், அதற்கு முன்னாடி வந்து தெலுங்கு, இப்படி தான் வந்து நம்ம பிரிஞ்சிருக்கிறோம். அவர்கள் தங்களை தமிழர்களுடைய வம்ச வழின்னு அவங்க ஒரு இடத்துலையும் அவங்க ஒத்துக்கவும் மாட்டுறாங்க, தமிழிலிருந்து பிரிந்த மொழின்னு அவங்க ஏற்றுக்க மாட்டுறாங்க, தன்னை திராவிடர்னு சொல்ல மாட்டுறாங்க. அப்படி இருக்கும்போது இங்கே மட்டும் என்ன திராவிடம் எனக்கு புரியலையே. ஒரு தாய்க்கும் ஒரு அப்பா, பழக்கரப்பி அழகாக சொல்லுவார், ஒரு யோனிக்கு பிறந்தவன் தான் அவங்க ஒன்று. இந்த பாரதி தான் வந்து பாரத மாதான்னு சொல்லி கொண்டு வந்து விட்டார், அப்படிலாம் கிடையவே கிடையாது. தமிழ் தாய்னா தமிழ் தாய், தெலுங்கு தாய்னா தெலு தெலுங்கு தாய், ஒரே மொழிக்குன்னா அவங்களுக்கான தாய், அவ்வளவுதான். பாரத மாதானா எப்படி? அப்போ ஒரு யோனிக்கு ஒரு ஒரு ஒருத்தர்கிட்ட மட்டும்தான் அதை பிறக்க முடியுன்றத இந்திய தேசியத்தை பெரிதும் மதிக்கக்கூடிய, பெரிதும் விரும்பக்கூடிய, காந்தியத்தினுடைய தத்துவத்தை ஏற்றுக்கொள்ளக்கூடிய பழக்கரப்பியாவே அந்த வார்த்தையை பயன்படுத்துகிறார். இப்போ நம்ம எப்படி ஏற்றுக்க முடியும்? எந்த விதத்திலும் திராவிடம் என்பது வந்து உங்களுக்கு உங்களுக்கு தெரியாது இல்லை, திராவிடம் என்பது வந்து தென் மாவட்டங்களில் இருக்கக்கூடிய ஆரிய பார்ப்பனர் சொல்லக்கூடிய சொல் தான் அது. கழகம்னா என்ன? சூதாடக்கூடிய இடம். இப்போ ஆரிய பார்ப்பனர்கள், இந்த தென் மாநிலங்களில் இருக்கக்கூடிய ஆரிய பார்ப்பனர்கள் முன்னேறுவதற்கான சூதாடக்கூடிய இடம் தான் திமுக.
அதே போல் திராவிடர் கழகம்னு பேர் வைக்கக்கூடாது அப்படின்னு பெரியாருக்கு அறிவுரை சொன்னார். ஆனால் அதையும் தாண்டி வந்து திராவிடர் கழகம்னு வச்சாங்க. அங்கே வந்து தமிழர்களே இல்லை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டை கடுமையாக கி.ஆ.பெ. விசுவநாதம் பிள்ளை முன்வைக்கிறாங்கல்ல.
உண்மைதாங்க. நான் நம்ம அதை தான் மறுபடியும் சொல்கிறேன். அவர் பெரியார் வந்து இயல்பிலே வந்து கன்னடத்தை சேர்ந்தவர், அவர் வந்துட்டார். ஆனால் இந்த மண்ணுக்கு அவர் உழைச்சதை நம்ம ஒரு நாளும் மறுக்க போகிறது கிடையாது. ஒரு சுயமரியாதை சொன்னார், நிறைய விஷயங்கள் சொன்னார். அதில் எப்படி சொல்கிறதுனா, பெரியாருடைய அந்த சித்தாந்தத்தில் அவருடைய கொள்கைகளில் பல நன்மைகளும் இருக்குது, பல தீமைகளும் இருக்குது. திருக்குறளை மாலம் என்று கூட சொன்னார். பாரதிதாசனுக்கு விருது கொடுக்கறதுக்கு கூட எதிர்த்தார். நிறைய அந்த மாதிரியான வேலையும் பண்ணார். ஆனால் தமிழர்கள் என்கின்ற ஒரு ஒற்றுமைக்குள்ளே கொண்டு வருவதற்கு அவர் தடையாக இருந்தார் என்பதுதான் முதன்மையானது. அது உங்களுக்கு வந்து நீரை விட ரத்தம் அடர்த்தியானது. அந்த எண்ணத்தில் கூட அவர் பண்ணியிருக்கலாம், நமக்கு தெரியாது. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு. யார் சொன்னா என்ன? அன்னைக்கு அவர் சொன்னார், அவரே சொல்கிறாரே, நான் இன்னைக்கு சொல்கிறேன், இந்த கருத்தை எதிர்த்து ஒருத்தன் இந்த மாதிரி எனக்கு பேசுனா அதை விட பெரிய மகிழ்ச்சி எனக்கு எதுவுமே இல்லை, அதுதான் எனக்கு வந்து சிறந்ததுன்றாரு. ஆனால் அவரை இன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு கடவுள் மாதிரியான நிலையில கொண்டு போய் வச்சுக்கிட்டு இந்த வீரமணியும் சுபவீர பாண்டியன் போன்றவர்களும் பண்ணக்கூடிய சேட்டைகள் அநியாயம், அக்கிரமம்.
சுபவீ அவர்கள் ஒரு பேட்டியில பேசும்போது கி.ஆ.பெ. விஸ்வநாதமே வந்து திராவிட நாடு கோரிக்கையை ஏத்துக்கிட்டாரு, பெரியார் அதற்கான வேலை திட்டத்தை வைக்கல அப்படிங்கிறது தான் அதிருப்தியா சொன்னாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு கருத்தையும் முன்வைக்கிறார்ல.
முஜிபுர் ரஹ்மான் கூட திராவிட நாடு கோரிக்கை வச்சாருன்னு சொல்லுவார் அவர். அவருக்கு என்ன இருக்குது? அவருக்கு அவர் வந்து அறிவாலயத்தில் வாடகை வாயாக வா வாழ்ந்துக்கிட்டு இருக்காரு. ஏதாவது மு க ஸ்டாலினோ சேகர்பாபோ மா சுப்பிரமணியோ எலும்பு துண்டு போட்டால் திண்டு போகிற வேலையை பண்ணிகிட்டு இருக்காரு. ஒரு காலத்தில் பேராசிரியர் சுபவீர பாண்டியனை நானும் பல கூட்டங்களில் கூப்பிட்டு வந்து பல்லாவரம் மும்மல் போன்ற பகுதியில் நிகழ்ச்சி நடத்துகிறவன் தான். ஆனால் அதன் பிறகு அவருடைய செயல்பாடு பார்த்தீங்கன்னா அவர் தான் வந்து கருணாநிதி இன துரோகி, பச்சை துரோகி, தமிழ் எழுத்தை அழிச்சவனே கருணாநிதி தான் சொன்னதும் அவர் தான். ஜெயலலிதா நமக்கு வந்து எதிரி, ஆனால் கருணாநிதி தான் துரோகின்னு பேசினது அவர் தான். அவரை கேட்டுட்டு தான் நான் எங்களுக்கெல்லாம் கொஞ்சமாவது உடம்ப ஓடுற ரத்தம் வந்து கொஞ்சம் துடிச்சுது. ஆனால் இன்னைக்கு முழுக்க முழுக்க அவர் இப்படி ஒரு அடிமையாக இருப்பாருன்னு நாங்கள் எதிர்பார்க்கவே இல்லை. இப்படி ஒரு நாஞ்சில் சம்பத்தை விட மிக கேவலமான மனிதராக ஆயிட்டார்.
கி.ஆ.பெ. விசுவநாதம் அவர்களுடைய மொழிக்கு ஆற்றின பங்களிப்பு நிறைய சொல்றாங்க. குறிப்பா முப்பத்தி ஏழுல ஆரம்பிச்ச இந்திய எதிர்ப்பு போராட்டமும் அறுபத்தஞ்சுல ஆரம்பிச்ச இந்திய எதிர்ப்பு போராட்டமும் தலைமை தாங்கினதே வந்து கி.ஆ.பெ. விசுவநாதம் பிள்ளை தான். அப்புறம் சோமசுந்தரம் நாவலர் இவர்கள் தலைமையில தான் மாணவர்கள் போராடினாங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய செய்திகள் சொல்றாங்க.
ம்
ஆனா பிற்காலத்துல அதை எல்லாமே திமுக பண்ண மாதிரி ஒரு இருட்டடிப்பு வேலை செஞ்சுட்டாங்க அப்படிங்கிற ஒரு விமர்சன பார்வையும் முன்வைக்கிறாங்க. எந்த அளவுக்கு அதுல
உண்மைதான் ஐயா, உண்மைதான். இப்போ இது இதெல்லாம் முழுக்க முழுக்க வந்து கையில் எடுத்தது இந்த மாதிரியான தமிழர்கள் தான் கையில் எடுத்தது. ஆனால் கடைசி அதை ம மடைமாற்றம் செய்து இதை முழுக்க வந்து கொண்டு போய் எங்கே வைப்பாங்கன்னா பெரியார் கொண்டு போய் வச்சு. வைக்கம் போராட்டமே வந்து பெரியார் காங்கிரஸில் இருக்கும்போது போராடினது. திருச்சி வேலுசாமி அதனால தான் கிளைம் பண்ணுறாரு, இது காங்கிரஸ்க்கான போராட்டமே தவிர பெரியார் திராவிட கழகம் ஆரம்பிச்சு பண்ணல. சரி, வைக்கம் போராட்டத்தில் பண்ணாங்கல்ல, இப்போ போக வேண்டியதானே. இந்த ஆண்டாள் கோயிலேருந்து இளையராஜா வெளில துரத்துனாங்கல்ல, இசைஞானி இளையராஜா. அப்போ இதுக்கு போராட்டம் பண்ண வேண்டியதானே, தொடர்ந்து பண்ணுங்கன்ற. சுபவீர பாண்டியன், வீரமணி போன்றவர்கள் நீங்கள் தொடர்ந்து அங்கே போய் நில்லுங்க, போராடுங்க. அங்கே நின்று போராடிட்டு இளையராஜாவை கொண்டு போய் அங்கே சேருங்க. அதுதானே ஒரு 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 குறைஞ்சபட்சம் உங்களுக்கு. நீங்கள் நிறைய வார்த்தைகள் அவங்க பயன்படுத்துவாங்க, பகுத்தறிவாளர்னுவாங்க, சுயமரியாதைன்னுவாங்க, மானமிகுன்னு போட்டுப்பாங்க. மானம் இருந்தால் அந்த வேலையை செய்யுங்கன்ற. அப்போ இந்த இடத்துல தவறு நடக்குது. வைக்கத்தில் போய் பெரியார் போராட்டம்ன்றதுக்கு நூற்றாண்டு விழா நடத்தக்கூடிய மு க ஸ்டாலின் இந்த இடத்துல ஆண்டாள் கோயிலுக்குள்ள நுழையிறதுக்கு இளையராஜாக்கு தடை வச்சா ஒன்று கோயிலை மூடையில் இளையராஜா கொண்டு போய் விடணும்ல, இதானே நடக்கணும். இது எதுவுமே பண்ண மாட்டாங்க. இதை பண்ணாமல் எல்லாத்தையும் மடைமாற்ற வேலையை தான் இந்த அரசாங்கம் செய்யும். அப்படிதான் எல்லாமே பண்ணுவாங்க. வள்ளுவருக்கே வந்து இவங்க தான் வந்து தமிழை கற்றுக் கொடுத்ததாக கூட சொல்லுவாங்க. முத்தமிழ் அறிஞர்னு போடுவோம். முத்தமிழ் அறிஞர் யார்? கியாப்பே விட முத்தமிழ் அறிஞர் யார்? முத்தமிழ் பேரறிஞர்னு ஒரு விருது வைரமுத்து கொடுக்கும்போது வைரமுத்துகிட்ட வந்து அந்த விருது ஏற்றுக்கொள்ளாதேன்னு சொன்னவங்க தான் இவங்க, அழுத்தம் கொடுத்தவங்க இவங்க.
நம்ம திரும்ப வாங்கிக்கோங்க.
ஆ அப்போ அந்த மாதிரி வந்து எல்லாமே கலைஞர் மையம். நாடு முழுக்க கருணாநிதிக்கு செலவைக்கணும்.
இல்ல, உதயநிதியே கேட்கிறார்ல, கலைஞர் பேரை வைக்காம வேற யார் பேரை வைக்கிறதுன்னு கேட்கிறார்ல.
வேற யார் பேர்? நான் சமீபத்தில் ஏவா வேலுனுடைய பேட்டி பார்த்தேன். அந்த ஆள் வந்து கருணாநிதி சிலையில் போயிட்டு டான்ஸ் ஆடினால்தான் பெரியாரை வந்து உதயநிதி பார்வையில் நான் பார்க்குறேன், பெரியார் மறுபிறப்பாக உதயநிதி பார்க்குறேன். கலைஞர் பேர் நான் என்ன கேட்குறேன், என்ன செஞ்சார் கலைஞர்? மூணு பொண்டாட்டியை கட்டினார், திருடினார், ஊழல் பண்ணார், அயோக்கியத்தனம் பண்ணார், அரசியலில் கேவலப்படுத்தினார், வன்முறை வாரிசு அரசியலை கொண்டு வந்து தமிழ்நாட்டு அரசியலை குட்டிச்சோறாக்குனார், தமிழ்நாட்டில் கல்லுக்கடையை திறந்து வச்சார். இதை தவிர கருணாநிதி மண்ணுக்கு மக்களுக்கு செஞ்சது என்ன? எல்லாமே அவர் தானா? இவங்க நீங்கள் பார்த்தீங்கன்னா திராவிடர் கழகம் போடக்கூடிய அந்த கேலண்டர் பார்த்தீங்கன்னா பெரியார் ஆண்டுன்னு போடுவாங்க. பெரியார் ஆண்டு நூற்றி இருபத்தி ஏழு நூற்றி ஒன்று போடுவாங்க.
ம்.
அந்த மாதிரி இப்போ இவங்க வந்து கருணாநிதி ஆண்டுன்னு கூட கொண்டு வருவாங்க. அப்போ நம்முடைய ஆண்டு நீங்கள் அறுபது ஆண்டுகள் வந்து இருக்கக்கூடிய அந்த சுழற்சி முறையான அந்த இந்துத்துவ அந்த ஆண்டுகளை வந்து நம்ம மறுக்கிறோம். அது வேண்டாம், அது வந்து வரலாறு நமக்கு தெரியாதுன்னு நம்ம திருவள்ளுவர் கொண்டு கொண்டு வந்தார்.
ம்ஹும்.
திருவள்ளுவர் ஆண்டை தாண்டி நீ பெரியார் ஆண்டுன்னு எப்படி கொண்டு வருவ? கருணாநிதி ஆண்டுன்னு எப்படி கொண்டு வருவ? அப்புறம் உதயநிதி ஸ்டாலின் செத்த உடனே உதயநிதி ஆண்டுன்னு கொண்டு வருவியா? அப்புறம் நயன்தாரா ஆண்டுன்னு கொண்டு வருவியா? எ என்னையா நமக்கு கொடுத்துருக்காங்க?
ம்ஹும்.
நமக்கு தமிழ் புத்தாண்டுன்னு இன்ன வரைக்கும் தெளிவாக இல்லையே. அது தை ஒன்னான்னு தெரியல, சித்திரை ஒன்னான்னு தெரில, எல்லாத்துலேயும் நம்மளை வந்து குழப்பமான நிலையில தான் வச்சுருக்காங்க இத்தனை ஆண்டுகள் திராவிட கட்சிகள் வந்து.
ம்ஹும். இப்ப பெரியாரிஸ்டுகள் சொல்றாங்கல்ல, அஹ் ஐயா ஈவேரா அவர்களுக்கு பெரியார்னு பேர் கொடுத்ததை மறைமலை அடிகள் அவர்களுடைய மகள் தான் கொடுத்தாங்க, தமிழர்களே ஏத்துக்கிட்ட தலைவர்கள் தான் பெரியார், இன்னைக்கு இவங்க வேற ஏதோ உருட்டுறாங்க அப்படின்னு ஒண்ணு சொல்றாங்கல்ல.
சரி, அவங்க ஒரு வேளை ம பெரியாருன்னு கொடுத்துக்குறாங்க, நாங்கள் சித்தாள்னு கொடுத்துக்குறோம். அவங்க கொடுத்துட்டாங்க பெரியாருன்ட்டு, நாங்கள் சித்தாள் ஈவே ராமசாமின்னு சொல்லிக்கிறோம்.
ம்.
பட்டங்கள் என்பது வேறையா?
இல்ல, என்ன சொல்றாங்கன்னா, தமிழர்கள் ஏத்துக்கிட்ட தலைவர் பெரியார், இன்னைக்கு இவங்க வந்து தேவையில்லாம அரசியல் பண்றாங்க.
இல்லை, நாங்கள் தமிழர்கள் நம்பி ஏற்றுக்கொண்டவங்க தான். இந்த இனமே எல்லாரையும் நம்பி நம்பி தான் வீணாக போன இனம். கருணாவும் மாத்தையாவும் போன்ற துரோகிகளை கூட தலைவர் பிரபாகரன் நம்பி தான் இருந்தார். நம்ம இனம் வந்து அப்படிதானே. நம்ம வந்து யா யாதும் ஊரே யாவரும் கேளீர்னு வந்த பண்பாட்டை சார்ந்தவன் தானே. யாரையும் நம்ம விறக்கணும், யாரையும் வந்து வீழ்த்தணும்னு நம்ம நினச்சதே கிடையாது.
ம்.
இன்னைக்கு கூட தினசரி வந்து ஒரு லட்சம் பேர் ஐம்பதாயிரம் பேர் வந்து வடநாட்டிலேருந்து வரான், பிழைக்க வரான். பிழைச்சிட்டு போ, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ஆனால் வாக்குரிமை அவனுக்கு கொடுக்காதுன்னு நம்ம சொல்கிறோம். இந்த மண்ணை ஆளணுன்ட்டு அன்னைக்கு இருந்த சூழலில் ஒரு வேளை அதை கொடுத்துருக்கலாம். எனக்கு அது பற்றி முழுமையான தகவல் எனக்கு தெரியாது, கொடுத்துருக்கலாம்.
ம்ஹும். ம்ஹும்.
பெரியார பெரியாருன்னு நாங்கள் சொல்கிறோம், அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அவரை எங்களுக்கு தந்தைன்னு கொண்டு வந்து திணிக்காதீங்கன்னு தான் சொல்கிறோம். எனக்கு தந்தை திருவள்ளுவனாக இருப்பான், கியாபேவா இருப்பார், நாவலர் சோமசுந்தர பாரதியாக இருப்பார், காமராஜராக இருப்பார், கக்கனாக இருப்பார். இவர்கள் தான் எங்கள் இனத்தை சார்ந்தவர்கள். இவர்களுக்கு தான் நாங்கள் நிற்க முடியுமே தவிர நீ கன்னடத்துலேருந்து இங்கே கொண்டு வந்து இவர் தான் உங்கள் அப்பான்னு சொன்னால், இங்கேருந்து ஒரு தமிழனை நீ கொண்டு போய் கர்நாடகாவில் இவர் தான் உங்கள் அப்பான்னு சொன்னால் சொல்லிட்டு அங்கேருந்து வெளில வர முடியாது. சர்வார்காருக்கு வந்து அங்கே கன்னடத்தினுடைய கவிஞருக்கு ஒரு சிலையை வந்து இங்கே தமிழ்நாட்டில் வச்ச பிறகு தான் வள்ளுவருக்கே வந்து அங்கே சிலை வைக்கிறதுக்கான அனுமதி கொடுத்தாங்க. அது கருணாநிதி காலத்தில் நடந்தது. அவருடைய சிலையை இங்கே திறந்தாங்க கன்னட கவிஞர். அவர் என்ன எழுதினார் யாருக்கும் தெரியாது. ஆனால் உலக பொதுமுறை வழங்கிய வள்ளுவனை கூட ஏற்றுக்கொள்ளாதவர்கள் தான் கன்னடர்கள், தெலுங்கர்கள், மலையாளிகள். அப் அவர்களுக்கு இருக்கக்கூடிய இன உணர்வு உங்களுக்கு ஏன் இல்லாமல் போச்சு? கொஞ்சமாவது வேணும்ல. சும்மா உட்காந்து எதை பார்த்தாலும் திராவிடர் திராவிடர் கழக தலைவர்னு சொல்லி வீரமணிக்கு பெயர், ஆசிரியர் வீரமணி. ஆனால் அவர் போட்டுக்கிறது வந்து தமிழர் தலைவர்னு போட்டுக்கிறார். நீ எப்படி தமிழர் தலைவராக? ஒன்று திராவிடமாற இல்லை தமிழராரு, ரெண்டு கட்டானா ஏன் இருக்கிற? ஏதாவது ஒரு முடிவுக்கு வரணும்ல. இன்னைக்கு தமிழ் தேசிய அரசியல் என்பது எல்லா மக்கள் இடத்திலும் போய் சேர்ந்துருக்கு. மக்கள் சிந்திக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இவங்க சொல்றது சரிதானே, இந்த கருத்து நியாயம் தானே அப்படின்றத உணர ஆரம்பிச்சிட்டாங்க. இது எல்லாத்துக்குமான ஒரு விடயம் என்னன்னா, இது இதை முற்றிலுமாக வந்து இது போன்ற தமிழர்களுக்கான ஒரு அவர்களுக்கான ஒரு நினைவாக இருக்கட்டும், அவர்களுடைய பிறந்த நாளாக இருக்கட்டும், அத்தனையும் வந்து உண்மையான, அதாவது பாரதிதாசன் சொல்வார், தமிழாய்ந்த தமிழன் வந்து தமிழ்நாட்டை ஆளணும். தமிழை ஆண்டா போதாது. ப. சிதம்பரம் தமிழன் தான், எடப்பாடி பழனிசாமியும் தமிழன் தான், ஓ பன்னீர்செல்வம் தமிழன் தான். ஆனால் தமிழாய்ந்த தமிழன் இந்த மண்ணை ஆளும் போது தான் அதுக்கான விடுதலை. தெருவு, எந்த தெருவு நீங்கள் எடுத்துங்க, எந்த இடத்துலையும் வந்து தமிழ் கிடையாது. சன் டிவின்னு வச்சிருக்கிற நீ இதே மாதிரி போயிட்டு மராட்டியத்துலேயோ வேற இடத்துல ஒரு இடத்துலையோ இந்த மாதிரியான ஒரு பேரில் ஒரு தொலைக்காட்சி உன்னால் தொடங்க முடியுமா? அடுத்த நாளே அடித்து உடச்சிடுவான். அது அவன் அவன் தன்னுடைய மண்ணுக்கும் தன்னுடைய மக்களுக்கும் நிற்கிறான். இங்கே அந்த மாதிரியான ஆட்கள் இல்லையே.
இல்லை, இப்பயும் அந்தந்த மாநில மொழிகளில் தான் வச்சிருக்கிறாங்க சேனல். இதே சன் நெட்வொர்க் வந்து மற்ற மாநிலங்களில் அந்த மாநில மொழிகளில் தான் வச்சிருக்கிறாங்க.
அந்த மாநில மொழியில வச்சிருக்கிறாங்க. இங்கே மட்டும் சன் எப்படி வந்துச்சு? உதயசூரியனே தமிழ் இல்லையா? எழுகதிர் தான் வைக்கணும். நீ வந்து சன் டிவின்னு இங்கே வைக்கிற, மற்ற இடத்துல வந்து என்ன வைக்கிற, அவங்கவுங்க மாநில மொழிக்கேற்ப வைக்க முடியுது. இங்கே அப்போ எழுச்சியமா என் தமிழன்னு தெளிவாக தெரியுது.
அதே போல் கி.ஆ.பெ. விசுவநாதம் பிள்ளை அவர்கள் வந்து அறுபது எழுபது அந்த காலகட்டங்கள்லேயே வந்து மவுண்ட் ரோடு முழுக்க தமிழர்கள் நிரம்பி இருந்த இடத்துல இன்னைக்கு மார்வாடிகளும் மலையாளிகளும் இருக்கிறாங்க அப்படிங்கிறத அன்னைக்கே இந்த அரசியல்லாம் பேசியிருக்கிறாருன்னு சொல்கிறாங்க. இன்னொரு பக்கம் இந்த மாதிரி பேசுறது இனவாதமாகாதான்னு கேட்குறாங்கல்ல.
எப்படி இனவாதம்? என் வீட்டுக்குள்ளே இன்னொருத்தன் வந்து நுழைஞ்சா என் வீட்டை விட்டு வெளில போடான்னு சொல்கிறது வந்து சுயநலவாதம் ஆயிடுமா? என் படுக்கறைக்குள்ளே பக்கத்து வீட்டுக்காரன் உள்ளே நுழைஞ்சா வாப்பா படுத்துக்குப்பான்னு சொல்ல முடியுமா? இது எங்களுடைய மண்ணுங்க. இது இது வந்து ஒரு காலத்தில் வந்து பிரிக்கப்படாத தமிழ்நாடாக இருந்திருந்தா கிட்டத்தட்ட வந்து உத்தரப்பிரதேச அளவுக்கு வந்து இந்த இந்த மண் இருந்திருக்கும். அதையெல்லாம் நம்ம இழந்துட்டோம். எத்தனையோ இடத்த இழந்துட்டோம். நம்ம இழந்த இடங்கள் கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. நெல்லூர் என்கின்ற பகுதி தமிழே தமிழ் தான் அந்த நெல்லூர், திருத்தணி எப் எல்லாத்தையும் நம்ம இழந்துட்டோம். அதே மாதிரி வந்து பீளமேடு, இது கன்னியாகுமரி அவனுங்க கேட்டானுங்க. அந்த மாதிரி இப்போவும் வரைக்கும் வந்து கர்நாடகக்காரன் ஊட்டி எங்களுக்கு தான் சொந்தம்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கிறான். ஒசூர் வந்து எங்களுக்கு கொடுக்குன்னு சொல்லி அப்படி எல்லாத்தையும் இழந்து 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 நம்ம நிற்கிறோம். அப்போ இது இந்த மண் வந்து ஒரு காலத்தில் தமிழர்கள் இருந்த பகுதி தான். அதன் பின்னர் மார்வாடிகளும் மற்றவர்களும் வந்து இங்கே குடியேற்றப்பட்டார்கள். அவங்க வந்தாங்க, சேர்ந்தாங்க, வசதியானாங்க.
ம்ஹும்.
நான் ஒரு விஷயம் மட்டும் சொல்கிறேன், நீங்கள் வந்து குறித்து வச்சுங்க, வணிகத்தில் தமிழர்கள் கவனம் செலுத்தணும். நீங்கள் வந்து நீங்கள் ஐஏஎஸ் ஆகுங்க, ஐபிஎஸ் ஆகுங்க, டாக்டர் ஆகுங்க, இன்ஜினியர், அதெல்லாம் ரெண்டாவது. வணிகத்தை நீங்கள் கையில் எடுத்தால் தான் வெற்றி பெற முடியும். இன்றைக்கி வணிகம் கூட தமிழர்கிட்ட போயிடுச்சு. ஒரு டீ கடை ஓனராக கூட வந்து இன்றைக்கி வடநாட்டுக்காரமாக இருக்கிறான். இது நமக்கான பெரும் எச்சரிக்கையாக இருக்கணும், ரொம்ப கவனமாக இருக்கணும்.
ம்ஹும்.
ஒரு ஒரு இந்த பானிபூரின்னு போடுறானுங்கள்ல, அதுலேருந்து ஃபாஸ்ட்ஃபுட் கடையிலேருந்து எல்லாத்துக்கும் அந்த அவனுங்க தான் வந்து எல்லா இடத்துலையும் நிரம்பியிருக்கான்.
ம்ஹும். ம்ஹும்.
அப்போ அதையும் நம்ம கோட்டை விட்டோம்னா நம்ம பிச்சைக்காரனாக தான் இருக்கணும், கையேந்தி தான் நிற்கும்.
ம்ஹும்.
அப்போ அந்த நிலைமையை நம்ம மாற்றணும். அதுதான் வந்து நம்ம உண்மையிலே ஐயா கி.ஆ.பெ. விஸ்வநாதன் அவர்களுக்கு செலுத்தக்கூடிய ஒரு நிறைவான அஞ்சலியாக இருக்கும்.
ம்ஹும். நிறைவு கேள்வியாக, கி.ஆ.பெ. விஸ்வநாதன் பிள்ளை அவர்களே வந்து என்ன சொல்றாங்கன்னா, என்னுடைய பேச்சுக்கள், என்னுடைய எழுத்துக்கள், என்னுடைய செயல்பாடுகள் வந்து நான் இறந்த பிறகுதான் வந்து தமிழ் தேசியம்ங்கிற வடிவில் போய் சேரும் நான் நினைக்கிறேன் அப்படிங்கிறது தன்னுடைய கடைசி காலங்களில் அவரே பதிவு செஞ்சிருக்கிறாரு. நாம் தமிழர் கட்சி கிட்டத்தட்ட ஒரு தீவிரமான ஒரு தமிழ் தேசிய அரசியலை பேசுறீங்க, எப்படி இதனுடைய திசை வழி இருக்கும்னு நினைக்கிறீங்க?
இல்லை, உண்மைதாங்க. அதாவது ம மரம் அமைதியாக இருந்தாலும் காற்று விடுவதில்லை, விதைத்தவன் உறங்கலாம், விதைகள் உறங்காது. இந்த கருத்தை, இந்த தமிழ் தேசிய கருத்தை என்பதை தொல்காப்பியம் காலத்திலேருந்து இருக்கு. தமிழ்நாடு என்கின்ற பெயரை ஏதோ அண்ணா தான் வந்து கொண்டு வந்து தமிழ்நாடுன்ற பெயரை வச்ச மாதிரியான ஒரு சித்தாந்தத்தை இவங்க கொண்டு வராங்க. ஆனால் தமிழ்நாடு தமிழர் நாடு என்பதை நம்முடைய தொல்காப்பியத்திலேருந்து பல்வேறு இலக்கியங்கள்ல இருக்குது. அதனால் வந்து தமிழை வந்து மூன்று பிரிவாக அவன் வந்து சேரன், சோழன், பாண்டியனாக இருந்தாலும் தமிழ் இனத்தோடு அவங்க வந்து ஒற்றுமையாக தான் இருந்தாங்க. விஸ்வநாதன் ஐயா போன்றவர்கள் எங்களுடைய முன்னத்தியர். அவர்கள் வகுத்து கொடுத்த பாதையில் நாம் தமிழர் கட்சி பயணிக்கிறது. இன்றைய பேட்டி கூட அண்ணங்கிட்ட நான் அனுமதி கேட்டேன். அண்ணா இந்த மாதிரி கேட்டிருக்காங்கண்ணா, ஜோ பிரிட்டோ கேட்டிருக்காங்க, தாராளமாக போங்க தம்பி, சிறப்பாக பேசுங்க ஐயாவை பற்றி, ஐயாவெல்லாம் நம்ம வந்து விட்டுறக்கூடாது அப்படின்னு. இன்றைக்கி தொடர்ந்து பாலசிங்கமாக இருக்கட்டும், நம்ம இந்த இந்த இன இனத்துக்காக போராட்டம் அத்தனை பேராக இருக்கட்டும், அவர்களுக்கான நினைவுகளையும் அவர்களுக்கான நினைவு நாளையும் போஸ்டர் அடித்து போடுறதா இருக்கட்டும், அடுத்த தலைமுறைக்கு கடத்தக்கூடிய வேலைகள் நாங்கள் தொடர்ந்து பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஒரு நாள் விடியும், அன்று எல்லாமே சரியாக முடியும்.
நிகழ்ச்சியில் பங்கெடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி நன்றி நன்றி.